மும்பை அணி மேல பல்வேறு விமர்சனங்கள் மற்ற அணியில இருக்கிற ரசிகர்கள் வந்து கண்டிப்பா வந்து வைப்பாங்க. பட் இந்த ஒரு விஷயத்துல மற்ற ரசிகர்கள் கூட மும்பை அணியை பாராட்டக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. இளம் வீரர்களை அவங்கள மாதிரி கண்டறிந்து இந்தியன் டீமுக்கு அனுப்புறதாகட்டும், அது மட்டும் இல்லாம அந்த இளம் வீரர்களை பூஸ்ட் பண்றதுல அவங்களுக்கு ஈடா மற்ற அணிகள் செயல்படுறது இல்லைன்றது தான் உண்மையான விஷயமும் கூட. அப்படி என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். பொதுவாகவே ஐபிஎல் போட்டிகள் எதுக்காக ஆரம்பிச்சாங்க? இந்திய இளம் வீரர்களை கண்டறிந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஆனால் நாளடைவில் அது எப்படி ஆயிடுச்சுன்னா, சிறந்த வெளிநாட்டு வீரர்களோட வச்சு ஐபிஎல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெருகேற்றணும், அந்த டீமை வின் பண்ணணுன்ற மாதிரி எடுத்துட்டு வந்தாங்க. ஸ்டார்டிங்ல வந்து ஐபிஎல்ல வந்து நம்மளுடைய இந்திய வீரர்கள் நல்லா அடிக்கணும்ன்ற மாதிரி பல்வேறு வந்து எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பல்வேறு வெளிநாட்டு வீரர்கள் வந்து ஒரு அணிக்குள்ள இருந்து அவங்க வந்து வின் பண்ணிட்டா அது பெருசா தான் நம்ம பேசுறோமே தவிர, ஒரு இளம் வீரர் வளர்ந்து வராரா, அந்த இளம் வீரரை பூஸ்ட் பண்ணுதா அந்த அணின்றது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஆனா அதற்கு மாற்றா வந்து மும்பை வந்து ஒரு சூப்பரான தரமான ரெண்டு சைக்கிள்களை பண்ணாங்க. இந்த ஐபிஎல் ஆடிஷன்ல வந்து ரெண்டு வீரர்களை வந்து அறிமுகப்படுத்தணும்ன்றது அவங்களோட மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. முப்பது லட்சங்கள் மட்டுமே கொடுத்து விக்னேஷ் புதுரை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி அஸ்வானி குமாரையும் முப்பது லட்சத்துல எடுத்திருந்தாங்க. ASHWANI KUMAR பொறுத்த வரைக்கும் பல்வேறு வந்து போட்டிகளை விளையாடின ஒரு பிளேயரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அவர் டொமஸ்டிக்ல வந்து கணிசமா ஒரு அஞ்சு ஆறு போட்டிகளை விளையாடி இருப்பாரு. அதுக்கப்புறம் ரீசெண்டா டி டுவெண்ட்டில வந்து பஞ்சாப்ல ஏற்பட்ட டோர்னமெண்ட்ல அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்க பிக் பண்ணியிருப்பாங்க. பிக் பண்ணது மட்டும் கிடையாது, அவங்கள பெஞ்சிலே உட்கார வைக்காம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறது, அந்த வாய்ப்பின் மூலமாக அந்த வீரருடைய வாழ்க்கையை மாத்துன்ற மாதிரி மும்பை அணி செய்யக்கூடிய விஷயங்கள் வேற லெவல் எப்பவுமே சொல்ல முடியும். பொதுவாகவே இன்னைக்கு வந்து இந்தியன் அணியோடைய தலை சிறந்த பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய ஜஸ்பிரீத் பும்ரா வந்து அவங்க வளர்த்த ஒரு வீரர் தான். அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவ் கொல்கத்தா அணியிலிருந்து மும்பை அணிக்கு வந்திருந்தாலும் அவருடைய ட்ரேட்மார்க்கான ஷாட்டுகள் வந்து எங்கேருந்து வந்ததுன்னா அது மும்பை அணியில தான் வந்தது. ஹார்திக் பாண்டியா இந்தியன் அணியோடைய ஒரு தவிர்க்க முடியாத பிளேயரா மாத்ததுல அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய அளப்பரியது. குணால் பாண்டியா போன்ற வீரர்கள், இஷான் கிஷன் போன்ற வீரர்களை வளர்த்ததும் அவங்க தான். இது மாதிரி பல்வேறு இளம் வீரர்களை வளர்த்தது மட்டும் கிடையாது, இனி வரும் இளம் வீரர்களையும் கண்டறிஞ்சு அறிமுகப்படுத்துறத அவங்கள மாதிரி மற்ற அணிகளும் செய்யணும். ஒரு சிஎஸ்கேவை எடுத்துக்கிட்டா ஒரு தமிழக வீரர் வந்து நம்மளால களமிறக்க முடியுமான்ற ஒரு கொஸ்டின் மார்க் எப்பவுமே வந்துகிட்டே இருக்கு. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் தரமான இளம் பிளேயர்களை இறக்குறாங்க, தரமாகவும் செய்கைகளும் செய்யறாங்க. ASHWANI KUMAR என்னப்பா இவர் வந்து டொமஸ்டிக் போட்டியில விளையாடல அப்படின்னு அவங்க நினைக்கல. இன்னைக்கு களமிறக்குனாங்க, நான்கு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. மிக முக்கியமா ரிங்கு சிங், ரசல் போன்ற அதிரடி வீரர்களோட விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாரு. ஒரு வீரருடைய திறமை அவங்கள அறிமுகப்படுத்தினால் மட்டுமே வரும், பெஞ்சில் உட்கார வச்சா கண்டிப்பா வராது. இந்த சைகை மும்பை அணி எப்பவுமே செய்யறாங்க, அதுதான் அவங்க வந்து சாம்பியன் அணின்றதையும் காட்டிட்டே இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை அணியோட இந்த செய்கை எப்படி பாக்குறீங்க? மற்ற அணிகளும் இதை பின்பற்றணும் நீங்க நினைக்கிறீங்களா? அதை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.